பேராசை ஒரு இளம்பெண்ணுடைய வாழ்க்கையவே பாழாக்கியிருக்கு. மன்னார்குடியை சேர்ந்த மருத்துவர் இளஞ்சேரனின் மனைவி திவ்யாவை அவருடைய மாமனாரும் மாமியாரும் மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் டாக்டர்ஸ் அந்த பெண் வரும் வழியிலேயே இறந்து விட்டதா சொல்லியிருக்காங்க. உடல்ல காயங்கள் இருந்ததுனால திவ்யாவுடைய அண்ணன் போலீஸ்க்கு போனாரு. காவல்துறை நடத்திய விசாரணையில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அப்ரூவரா மாறிய திவ்யாவுடைய மாமனார் முத்தழகன் நடந்த சம்பவத்தை விளக்கினாராம். தன்னுடைய மகன் இளஞ்சேரனுக்கு சொந்தமா மருத்துவமனை வச்சு கொடுக்க வேணும் அப்படின்ட்டு முடிவு செஞ்சு அதற்கான பணத்தை திவ்யாவின் பெற்றோர்கிட்ட கேட்டதாகவும் அவர்கள் பணம் தராததுனால வேறு திட்டம் தீட்டியதாகவும் சொல்லியிருக்காரு. அந்த திட்டம் என்னன்னா, திவ்யாவை கொலை செஞ்சுட்டு மர்மமா உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகனுக்கு வேறு கல்யாணம் பண்ணி அதன் மூலம் வரும் வரதட்சணை பணத்தை வச்சு புதிய ஹாஸ்பிட்டல் கட்டுறது தான். இந்த திட்டத்தின்படி தன்னுடைய மனைவி ராணியின் தம்பி மற்றும் கரூரை சேர்ந்த காவல்துறை சப் இன்ஸ்பெக்டர் ஒருவரை வீட்டுக்கு வர வச்சு இவங்க 4 பேரும் சேர்ந்து திவ்யாவை அடிச்சோம், தலையணை வைத்து அமுக்கியும் கொலை செஞ்சிருக்காங்க. புது ஹாஸ்பிட்டலுக்கு ஆசைப்பட்டு தற்போது ஒரு குடும்பம் சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வருது. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.